Example 4.23. An aeroplane after takeoff an airport flies due north at the speed of the 1000 km per hour. At the same time, the another aeroplane take off from is the same airport the flies due west at is in the speed of 1200 km per hour. The how far apart it will be the two planes are after 1.5 hours அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது ஒரு ஃப்ளைட் இங்கேருந்து 0, இதுதான் நம்ம ஒரு டயக்ராம் நம்ம இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கேருந்து ஒரு ஃப்ளைட் என்ன செய்யுது? நார்த்து டைரெக்ஷன் நம்மளுக்கு தெரியும். இது நார்த்து, இது சவுத்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு இல்லைங்களா? அப்போ ஃப்ளைட் இங்கேருந்து நார்த்தில் போகுது, இங்கேருந்து வெஸ்ட்டில் போகுது அப்படின்னு நம்மளுக்கு இங்கே சம்மில் கொடுத்துருக்காங்க. அந்த டயக்ராமேட்டிக் பார்க்கும்போது இங்கேருந்து ஏர்போர்ட்லேருந்து 1000 கிலோமீட்டர் ஸ்பீடில் இப்படி இந்த பக்கம் போகுது, ஒரு நார்த்தில் போகுது இல்லைங்களா? அடுத்தது வந்து 1200 கிலோமீட்டர் பெர் ஹவரில் இது 1800 கிலோமீட்டர் பெர் ஹவரில் இங்கே போகுது, இந்த ஃப்ளைட் ஒன்று போகுது. புரியுதுங்களா? இது ரெண்டுமே ஆஃப்டர் 1.5 ஹவர்ஸில் எங்கே இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. Let first the aeroplane starts from 0 and goes up A towards the north. First நார்த்தில் இப்படி போகுது, ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும் distance formula is equal to speed into time. நம்மளுக்கு தேவையானது என்ன கேட்டிருக்காங்க? ஸ்பீடு தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஸ்பீடை மட்டும் வச்சுக்கிட்டு டிஸ்டன்ஸ் பை டைம். அப்போ distance by time is equal to speed. Therefore, the distance traveled by the first aeroplane in 1.5 hour is equal to 3 by 2 hour. அப்போ 1 into 2, 2, 2 plus 1, 3, 3 by 2. அதை நம்ம மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனை நார்மல் ஃப்ராக்ஷனை 3 by 2 hour ஆக்கிக்கிறோம். ஸோ வேர் OA அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு இது இல்லைங்களா? ஓலேருந்து ஏ வரைக்கும் போகிறதா ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு. ஸோ அது OA equal to எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஃபஸ்ட்டு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க, 1000 கிலோமீட்டர் போகுது. டைம், அப்போ ஸ்பீடு இது, டைம் வந்து எவ்வளவு? 3/2. அப்படி போட்டுட்டோம்னா ரெண்டுத்தையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது 2 அல்ல 1000 வந்து 500, 500 into 3 1500 kilometre ஸ்பீடில் பறக்குது இல்லைங்களா? அந்த first aeroplane is OA to flies at 1500 kilometre speed அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது let the second aeroplane. அப்போ second aeroplane starts from 0, அதாவது ஓ இல்லைங்களா? அப்போது ஓலேருந்து at the distance of the time he goes up towards the west. அப்போது இப்படி போகுது, இது மேலே இப்படி ஏன்ற நார்த் டைரெக்ஷனில் போகுது, இது வெஸ்ட் டைரெக்ஷனில் வருது, towards the west. Where OB equal to அப்போ எவ்வளோ போகுது? 1200 கிலோமீட்டர் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு டைம் ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் 3/2 அப்படின்னு நம்ம படிச்சு பார்த்தோம். அதே 2வில் வந்து 1200 எவ்வளோ வாட்டி சிம்பிளிஃபை பண்ணால் வருது? 600 வருது. அப்போ 600 into 3 1800 kilometre. The second aeroplane OB 1800 கிலோமீட்டரில் வெஸ்ட்டில் ட்ராவல் ஆகுது. So the required distance to be found as BA. அப்போ பிஇக்கும் ஏக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லைங்களா? இந்த பியிலேருந்து ஏக்கு உள்ள டிஸ்டன்ஸு அதை தான் நம்ம எப்படி போட்டிருக்காங்க?
The required distance to be found in BA இப்படி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? So it's right angle at AOB. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? இது வெஸ்ட்டில் ட்ராவல் ஆகுது. This is towards this is in the west. இது வந்து டுவர்ட்ஸ் அ நார்த் இல்லைங்களா? அப்போ நார்த்தில் ட்ராவல் ஆகுது. ஸோ இது நார்த்து, இது வெஸ்ட்டு. ஸோ ஆஃப்டர் 1.5 ஹவர்ஸில் கேட்குறாங்க. அப்போ நம்ம ஏக்கும் பிக்குள்ள ஃப்ளைட் அங்கே தான் இருக்குது. நார்த்தில் போன ஃப்ளைட் ஏன்ற பொசிஷனில் இருக்குது, பின்ற ஃப்ளைட் வந்து வெஸ்டர்ன் சைடில் போன ஃப்ளைட்டாக இருக்குது. அப்போ இது ரெண்டும் எங்கே நம்ம கோயின்சைட் ஆகுதுன்னா ஏயும் பியும் இல்லைங்களா? அதை தான் AB square equal to OA square plus OB square according to the Pythagoras theorem படி நம்ம கால்குலேட் பண்ணுறோம். இதை தான் ஓஏன்னு சொல்கிறோம். First flight towards a north, the second flight towards a west, அது ஓபின்னு சொல்கிறோம். புரியுது இல்லைங்களா? அப்போது ஓஏ ஃப்ளைட் வந்து எவ்வளோ? 1500 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருந்தது. செகண்ட் வந்து எவ்வளவு? 1800 கிலோமீட்டரில் வருது. அப்போது நம்ம டிஸ்டன்ஸ் எப்படி எடுத்துக்கலாம்? இதை வந்து 15 into 100 the whole square அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் சிம்பிளிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றனால 1500 இப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம். 15 into 100 square plus 1800 18 into 100 square அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா இந்த 100 ஸ்கொயரும் இந்த 100 ஸ்கொயரும் காமனாக இருக்குது இல்லைங்களா? இதை தூக்கி நம்ம வெளியில் எடுத்துகிட்டு மீதி இருக்கிற 15 ஸ்கொயர் ப்ளஸ் 18 ஸ்கொயரும் நம்ம பாக்ஸ்குள்ளே போட்டுட்டு, அப்போ 100 ஸ்கொயர் காமனாக இருக்குது, வெளியில் போயிட்டால் 15 into 15 225 plus 18 into 8 324 அப்படின்னு நம்மளுக்கும். இதை ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணுறோம், 549 வருது. அப்போ 100 ஸ்கொயர் இன்ட்டு 549. இப்போ மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது நம்ம சிம்பிளிஃபை பண்ணி எடுக்கலாம். எப்படி? 100 square equal to 9 into 61 அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். அப்போ 100 ஸ்கொயர் ஈக்குவல் டு 9 எப்படி இருக்கலாம்? 3 ஸ்கொயர்னு எடுக்கலாம். 61க்கு நம்ம ரூட் கிடையாது, 61 எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போ ஏபி ஸ்கொயராக இருந்தது, அது ஏபின்னு எடுத்துகிட்டு இங்கே ஸ்கொயர் ரூட்டாக போட்டுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு இது வரைக்கும் வரும்போது அது எப்படி வருது? ஏபி ஸ்கொயர் அப்படின்னு நம்மளுக்கு வருது. அப்போ இங்கே வரும்போது நம்ம என்ன செய்கிறோம்? ஏபியை மட்டும் போட்டு அதை வந்து ஸ்கொயர் ரூட்டாக இங்கே போடும்போது 100 square plus 3 square into 61 kilometers அப்படின்னு வருது. அப்போது ஏபி ஈக்குவல் டு ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு நம்ம செப்பரேட்டாக பண்ணும்போது 2 into 1/2 வந்துடும் இல்லைங்களா? 100 இன்ட்டு இந்த ரூட்டுக்கு பதில் தான் நம்ம 1/2 போட்டுறோம். இப்போ 2 2 கேன்சல், 100 அப்படியே வந்துடும். அதேமாரி 3 இன்ட்டு ஸ்கொயர் இன்ட்டு இந்த ஸ்கொயர் ரூட்டை தனியாக போடுறோம். அப்போ 1/2 வந்துடும். அப்போ இந்த 2 2 கேன்சல் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு வெறும் 3 தான் இருக்கும். அப்போ ஃபைனலி இருக்கிறது என்னது? Root of 61 as it is அப்படியே தான் இருக்கும். அப்போது 100 இன்ட்டு 3, ஏன்னா இது ரெண்டு தான் கேன்சல் ஆகி போயாச்சு இல்லைங்களா? அப்போ 100 into 3 300, 300 root of 61 kilometers, that is AB, the distance between the flight A and flight B. புரியுதுங்களா? ஃப்ளைட் ஏ அப்படின்னு சொல்லும்போது அது நார்த்தில் ட்ராவல் பண்ண ஃப்ளைட்டு, ஃப்ளைட் பின்னு சொல்லும்போது அது வெஸ்ட்டில் ட்ராவல் பண்ண ஃப்ளைட்டு. ரெண்டுத்துக்கும் இடையில உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது? ஏபி ஆஃப்டர் 1.5 ஹவர்ஸில் நம்ம கேட்டிருக்காங்க இல்லைங்களா? அந்த 1.5 hours apart from the two plane will be after 1.5 hours எப்படி இருக்குது? AB equal to 300 ரூட் 61 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஓகேங்களா? அது how far அப்பார்ட்ன்றது கேட்டிருந்தாங்க. அதுக்கு தான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ இப்படி அழகாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு இந்த சம்ஸை அழகாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தோம்னா நம்மளுக்கு அழகாக ஃபுல் மார்க் கிடைக்கும். ஓகேங்களா? புரியலன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி வீடியோ போட்டு பாருங்கள், புரிஞ்சுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அவங்க you will get a full marks. ஓகேங்களா?